மீன ராசி அன்பர்கள் பொதுவாகவே ரொம்ப சாந்தமான குணமுடையவர்கள். ரொம்ப சட்டுன்னு கோவப்பட மாட்டாங்க.
வாழ்க்கையில் முன்னேற, அனைத்து விதமான நோய்களுக்கும் தீர்வு பெற, மன அமைதி பெற, தம்பதிகளுக்குள் அன்பை மீட்டெடுக்க வசியத்தில் சிறந்து விளங்கும் ஆஸ்ட்ராலஜர் மற்றும் ஹீலர் ஹேமா அவர்களை அணுகவும்.
எல்லாம் சொன்னாலும் உடனே மகிழ்ச்சியாகவும் ஆக மாட்டாங்க. அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு ரொம்ப சாந்த குணமாக இருக்கக்கூடியவர்கள் மீனராசி என்பவர்கள். அதே சமயத்துல அந்த குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள் யாராவது வழி தவறுனாங்க அப்படின்னா அவர்களுக்கு ரொம்ப ஒரு அறிவுரை கூறுறதுல ரொம்ப ஒரு தனி நபராக தான் இருப்பாங்க இந்த மீனராசி என்பவர்கள். இப்படிப்பட்ட இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு நல்ல ஒரு வரவேற்பு மிகுந்த ஒரு மாதமாக இருக்க போது உங்களுடைய ஜென்ம சனி வக்ரமாகிறார். ஜென்ம சனி வக்ரமாகிறாரு அப்படின்னாலே மந்தமாக இருந்த மீனராசி என்பர்கள் ரொம்ப சுறுசுறுப்பாகிறதுக்கு உண்டான ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. எந்த வேலை செஞ்சாலும் எனக்கு எந்த விதமான ஒரு முன்னேற்றமுமே இல்லை, அந்த வேலையில எனக்கு பெருமளவு ஒரு லாபம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மீனராசி என்பர்களுக்கு இந்த மாதம் அந்த வேலையில ஒரு நல்ல ஒரு சுறுசுறுப்பு மிகுந்த மாதமாகவும் இருக்க போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த வேலை சம்பந்தப்பட்ட வளர்ச்சிகள்ன்றது கண்டிப்பா இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும்.